நம்ம அண்ணன்கிட்ட வந்து கேட்டிருந்தோம், இந்த மாதிரி வந்து முடியாதவங்களுக்காக தான் நம்ம எடுத்துட்டு போறோம், இயலாதவர்களுக்கு உதவுங்கன்னு. அண்ணன் நமக்கு மார்ஜின் மேல ஒரு ரூபா கூட வைக்கல. அண்ணன் ஹோல்சேல் விலைக்கு என்ன வாங்குவாங்களோ அதை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க.
அதே ரேட்டு தானே இது. 230 ரூபா, 200 தான் போட்டிருக்கேன்.
பாருங்க, இது 230 ரூபான்னு விற்கக்கூடிய பக்கெட்டை கூட நமக்கு 200 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காப்ல. இந்த பெண்ணுமே அப்படிதான். இந்த பெண்ணு யாருக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோட் சைட்ல கண்ணு தெரியாம இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய வியாபாரத்துக்கு உதவட்டுமே அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பெண் வாங்கிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுவுமே 80 ரூபாய் ஒரு பாக்ஸ். அது அண்ணன் நமக்கு 60 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காப்ல.
ஓகே, ஃபஸ்ட்டுன்னு சொன்னோம்னா எனக்கு லாபத்தையே நான் பார்க்கலாமா?
ரொம்ப நன்றிங்கண்ணே,
அது வந்து ஒரு பெரிய சேவை.
ரொம்ப சந்தோஷம்.
அது செய்யக்கூடியது பெரிய சேவை. சம்பாரிச்சிக்கலாம். இன்னைக்கு 10 ரூபா விட்டு இன்னும் 2 ரூபாய் சம்பாரிச்சிக்கலாம், அது வேற விஷயம். அந்த சேவை வந்து எல்லாருக்குமே ஒரு ஏற்பட்டது. அது எந்த மனசு வரணும், அவ்வளோதான். நான் தொழில் பண்ணுறேன், கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறேன். காலையிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் வியாபாரம் பண்ணுறேன். ஆனாலும் எனக்குன்னு ஆத்ம திருப்தியாக பண்ணுறது தான் என்னுடைய ஆசை. யாருக்கிட்டையும் அதிகபட்சமாக லாபம் வேணும்னு ஆசைப்படவே மாட்டேன். என்ன வேணுமோ அது மட்டும் தான். அந்த மாதிரி எண்ணங்களே கிடையாது.
ஆக்சுவலா நம்ம லாஸ்ட் டைம் பவிஷ்ய தீபம் வந்திருந்தோம். அப்ப சொன்னாங்க உணவு கொடுக்க கூட நிறைய பேர் இருக்காங்க, ஆனா முக்கியமான திங்ஸ் நிறைய தேவைப்படுதுமா, அந்த மாதிரி திங்ஸ் வாங்கி கொடுக்க தான் இங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு பெரிய பக்கெட் லிஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுல உள்ளதை நம்ம கம்ப்ளீட்டா கவர் பண்ண முடியலன்னாலும் ஒரு முக்கால்வாசி அளவு வந்து நம்ம ட்ரஸ்ட் சார்பா இதை கவர் பண்ணி இப்போ கலெக்ஷன் பண்ணி நம்ம இவ்வளோ திங்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம உள்ள போலாம். சாப்பிட்டீங்களா?
பாய்.
பேஸ்ட் ப்ரஷ் எல்லாம் இப்போ வந்துருச்சுங்களா?
கேஸ் இந்த விஜய் பிறந்த நாளைக்கு ஒருத்தன் கொடுத்தாங்க, அது யூஸ் தான் பண்ணோம்.
பரவாயில்லப்பா. சரி, நம்மளால முடிஞ்சது ட்ரஸ்ட்டுக்கு நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து இதெல்லாமே நம்ம இங்க வாங்கி கொடுக்குறோம். இவங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி இருந்தது. இப்போ வந்து லிஸ்ட் மாறும். ஸோ ஒரு ஒரு டைமும் இவங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அவங்க ஒரு ஒரு டைமும் இந்த போர்டுல வந்து எழுதி போடுவாங்க என்னென்ன தேவை இருக்கோ. ஸோ வர்றவங்க வந்து இதை பார்த்து உதவுறது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உணவு கூட ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் யாருடைய பிறந்த நாளோ இல்லை டெத் டேவோ ஏதோ ஒண்ணுக்கு கொடுக்குறாங்க. பட் அவங்களுக்கு திங்ஸ் வந்து அதிகமா தேவைப்படுது. ஸோ இங்க வர்றவங்க விசிட் பண்றவங்க கம்பல்சரி முடிஞ்ச வரைக்கும் திங்ஸ் கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு.
போங்க போங்க போங்க.
வாங்க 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 வாங்க. சாப்பிட்டீங்களா?
ஆக்சுவலா இங்க இருக்கிற அத்தனை பேருமே வந்து மன வளர்ச்சி குன்றியவர்கள் தான். இவங்க எல்லாரும் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, வெளியில கூட்டு போங்க, எங்களை பீச்சுக்கு கூட்டு போங்க. எல்லாரும் கேட்கிற விஷயம் இதுதான். ஒரு வந்த நேரத்துல இருந்து பீச்சுக்கு கூட்டு போங்க, பீச்சுக்கு கூட்டு போங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்காரு. யாராவது வந்து நாங்க இவங்களை வெளியில கூட்டு போறோம், நாங்க இதுக்கு ஸ்பான்சர் பண்றோம் அப்படின்னா தாராளமா சொல்லலாம். 15 பேர் 15 பேரா அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம எவ்வளவோ டைம் எவ்வளவோ ஊர்களுக்கு போறோம், எவ்வளவோ இடங்களுக்கு போறோம், நம்ம ஜாலியா இருக்கிறோம். அதே மாதிரி இவங்க ஜாலியா இருக்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்களேன். ஏன்னா இதுக்குள்ளேதான் இருக்காங்க. ஆனா இது சூப்பர் அட்மாஸ்பியர். ஆக்சுவலா யார் யாரெல்லாம் பீச்சுக்கு வரீங்க? ஏய், எல்லாரும் வரீங்களா பீச்சுக்கு? பாருங்க, இவங்க எல்லாரும் சொல்ற விஷயம், உங்களால முடிஞ்சதுன்னா தயவு செஞ்சு இதுக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ணுங்களேன் ப்ளீஸ். கொஞ்சம் முன்வாங்க. நீங்களும் வரீங்களா பீச்சுக்கு? அவங்களும் வராங்களாம் பாருங்க. நான் எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவை பாக்குறவங்க கண்டிப்பா வந்து உங்களை எல்லாம் பீச்சுக்கு கூட்டு போவாங்க. ஓகேவா? அவன் கை கொடுக்குறான் அந்த பையன், அவனுக்கு போய் கை கொடுங்க. பாய் பாய் பாய், எல்லாருக்கும் பாய்.